அப்படியே வந்துட்டாங்க, விஜயகுமாரி வரைக்கும் வந்துட்டாங்க. அருமை. விட்டா நிறைய பேர் பேசுவாங்க, நமக்கு நேரம் இல்லாதனால அவங்க சொல்லு முடிச்சிட்டோம். ஆமா, எல்லாரும் மன்னிச்சிங்க. சிறப்பான பேச்சை உங்களுக்கு கொடுத்த மமதா ராணி மீண்டும் ஒரு முறை நல்ல ஒரு கரவொலி கொடுத்து அவர்களை ஊக்கப்படுத்துவோம். இப்போ நீங்க நாலு ஊர் கேட்கிற மாதிரி டயலாக் பேசுறீங்க பெரியாளா? இப்போ பாருங்க, எங்காவது இருக்காங்க, என்ன சொல்றீங்க வர்றாங்க. ஜோதி, ஜோதிக்கு அருமையான ஒரு கரவொலி கொடுங்க. இந்த கால நடிகைகளே பெண்ணை பெருமைப்படுத்திய கதாபாத்திரங்கள் வந்தவர்கள் என்று முழங்க வருகிறார் ஜோதி.
ஹலோ ஹலோ, முதல்ல எல்லாருக்கும் வணக்கமுங்க. மூன்றெழுத்தில் உலகாளும் எம் தாய்மொழியாம் செந்தமிழ் மொழிக்கும், மேடையில் வீற்றிருக்கும் உயர்திரு நடுவர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து கலைஞர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஓ ம் அருமை அருமை. ஆ
பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்க என்று கூத்திடுவோமடா என்று மகாகவி பாரதியார் பெண்களை போற்றி பாடியிருக்கிறார்.
அருமை.
அன்பும் பரிவும் பாசமும் தியாக மனப்பான்மையும் இயற்கையாகவே கொண்ட பெண்ணினம் போற்றற்குரியது என்று சொல்லி இன்றைய தமிழ் சினிமாவில் கௌரவப்படுத்தும், அதாவது
ம் பெண்ணை பெண்ணை பெருமைப்படுத்தும் கதாபாத்திரங்கள்.
மன்னிச்சிடுங்க, டக்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, மன்னிச்சிடுங்க, சரிங்களா சரிங்களா என்று சொல்லி இன்றைய கதாபாத்திரங்களும் பெருமை சேர்ப்பதே இன்றைய கால கதாநாயகிகளே என்று பேசி வந்துள்ளேன்.
ஆ பரவாயில்ல, நீங்க அந்த கால நடிகை மட்டும் வச்சுங்க. அருமை. அடிங்க அடிங்க, அடிச்சு தூள் கிளப்புங்க.
சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம அருமை அக்கா வந்து பேசினாங்க, அழகா பேசினாங்க.
தெரியாம பேச விட்டுங்க.
எனக்கும் நிறைய பேசணும்னு ஆசை, ஆனா எனக்கு கொஞ்சம் தான் டைம் கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஆ
ஏன்னா நான் இது வரைக்கும் பேசுனதே இல்லை. இதை ஃபர்ஸ்ட் டைம் வந்து மேடைக்கு பேசுறதுக்கு வந்து பட்டிமன்றம் கூப்பிட்டாங்க, வந்துட்டுங்க.
நல்ல கைதட்டு கொடுங்க, உங்களை உற்சாகப்படுத்தணும். ஆ
ஏதாவது எக்ஸ்ட்ரா பேசினா மன்னிச்சிருங்க, சரிங்களா? நல்லதுங்க.
இந்த சில சில திரைப்படங்கள்ல நான் ஒரு நூறு சினிமா நடிச்சிருக்கேன்மா.
நான்
ஒரு சினிமா கூட நான் பார்த்ததே இல்லைன்னு கேட்டோம்னா, படத்துல ஒரு தீவிரவாதி நடிச்சிருக்கேன், படம் பூரா தலைமறைவாகவே இருப்பேன்மா. அது மாதிரி இவங்க சொல்லாம இது வரைக்கும் நான் பேசுனதே இல்லைன்னு உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. முதல் மேடை முதல் மேடையை முத்திரை பதிக்கும் மேடையாக மாற்றி வருகிறார். வாழ்த்துக்கள். ஆ பேசுங்க.
நன்றிங்க, நன்றிங்க நடுவர் அவர்களே, எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி.
ஆ நிச்சயமா. வேற வழி.
அக்கா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினாங்க. அதாவது அந்த காலத்துல இந்த மாதிரி போருக்கு போனாங்க, இந்த மாதிரி ஒரு பெண் மனசுல வந்து காதல் வளர்க்கறதுக்கு இப்படி பாடினாங்க, அப்படி பாடினாங்க, பொருத்தி எழு மனோகரம் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்கன்னு சொன்னாங்க.
ஆ
அந்த காலத்துல பொருத்தி ஏழு கொங்கு ஏழு மனோகரா அப்படின்னு யார் உசுப்பேத்துனாங்க?
ஆ ஆ
அடுத்தவங்க, அதாவது தன் மகனை உசுப்பேத்துனாங்க, இல்ல மற்றவர்களை ஊக்கப்படுத்தினாங்க.
சரி சரி.
ஆனா இந்த கால கதாநாயகர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ஆ
சுயமரியாதை.
ஆஹா ஆ ஆ
எப்படிங்க சுயமரியாதை? அந்த காலத்து மாதிரி நாங்கெல்லாம் இப்படியே இருக்க மாட்டோம்.
ஆ
நீங்க எந்த படத்துல வேணா எடுத்து பாருங்க, அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க? அடுப்பங்கடி ஊதணும், ஆம்பளை பேச்சு கேட்கணும், குனு குனிஞ்சு தலை நிமிராம போகணும், அங்க பார்க்காத இங்க பார்க்காத இப்படி போட்டுக்கோ அப்படின்னு தான் சொல்லி கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ அடைக்கடை அடைக்கடைக்கு வச்சிருக்கீங்க.
உண்மையா இல்லைங்களா?
ஆ
ஆமா நடுவர்களே.
ஆ
ஆனா நாங்க அந்த மாதிரி பெண்மணிகள் அல்ல.
சபாஷ்.
நாங்கள் இந்த காலத்து நடிகைகள் நடிக்கின்ற கதாபாத்திரங்களும் அந்த மாதிரி கதாபாத்திரங்கள் அல்ல.
ஆ ஆ
ஏனென்றால் நாங்கள் சிங்க பெண்கள்.
ஆஹா ஓகே. ஆ ஆ
சரிங்களா? நாங்கள் எடுக்கின்ற ஏற்கின்ற கதாபாத்திரங்களும் சிங்க பெண்களே.
ஆ
ஏன் எப்படின்னு கேளுங்க. நம்ம பாரதிராசா ஐயா இருக்கிறாங்கல்ல, முத முறையா ஒரு பொண்ணு கொண்டு வந்து நிறுத்தினாங்க. அது யாருன்னு தெரியுங்களா? நம்ம மண் வாசனை படத்துல ரேவதி அம்மா வருவாங்க.
ஆமா ஆமா.
சரிங்களா? அழகான கிராமத்து கதையில அழகான காதலை அப்படியே பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திருச்சு வெக்கத்தை விட்டு அப்படின்னு
ஆஹா. ஆ ஆ கண்ணாம்பா அப்படின்னா பண்ணிருக்காங்களா? கண்ணாம்பா நாலு ஊர் சத்தம் கேட்குமா? யாருக்கு வேணும்? ஆ
அப்படி என்னங்க கைத்தை கட்டி ஹீரோ இருப்பாரு, அந்த அம்மா கீழே இருந்துட்டே போவாங்க மேல.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி உங்க கதாநாயகிகள் பண்ணிருக்கிறாங்களா?
முடியுமா?
நீங்க சொல்லுங்க, சொல்லியிருக்கிறாங்களா? பண்ணிருக்கிறாங்களா?
இல்ல ரொம்ப மிரட்டாதீங்க, குடும்பம் போயிடுவோம்.
அவங்க அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? மகனே மனோகரா அப்படிம்பாங்க, அக்கா அப்படிம்பாங்க. சரிங்களா? அதுக்கு மேல என்ன பண்ணுவாங்க? ரெண்டு சொட்டு தண்ணி விடுவாங்க, இல்லைன்னா கோபால் கோபால் அப்படிம்பாங்க.
ஆ
சரிங்களா? ஆனா நாங்க அப்படி கிடையாதுங்க.
பூரா நகைச்சுவை காட்சியா நடிச்சுட்டு நல்லா நடிப்பான்.
அப்படிங்களா?
நல்லா கேளுங்க.
நாங்களும் இப்ப நடிப்போம் பாருங்க. சரிங்களா?
ஆ
அது அது மாதிரி ஹீரோ வந்து மரத்து மேல இருந்தாலும் சரி, எங்க பாறையில இருந்தாலும் சரி, கையை கட்டி நாங்க வந்து காதல் பண்ணுவோம். அந்த அளவுக்கு வந்து இன்றைய கால கதாபாத்திரங்கள் அனைத்துமே வந்து என்ன பண்றாங்க வச்சுக்கோங்களேன், தன்னம்பிக்கை வந்து சொல்லி கொடுக்குறாங்க, காதலை கூட வெளிப்படையா சொல்றாங்க. சரிங்களா? ஒண்ணுமில்லைங்க.
ஒரு சின்ன சந்தேகம், இதுதான் முதல் மேடை.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்களே
கண்டிப்பா முதல் பேர் பாருங்க.
பொய் தானே? பொய் தானே சொல்றேன்.
இல்ல டெஃபினட்டா இல்லைங்க.
கைதட்டி வாங்குறதுக்காக இது முதல் மேடையா?
அப்படி எல்லாம் இல்லைங்க
இதை நாங்க நம்பணுமா? இது முதல் மேடையாது உங்களுக்கு?
நடுவர் அவர்களே, நாங்க எப்பவுமே இந்த கால கதாநாயகிகளா இருக்கட்டும் நடிகைகளா இருக்கட்டும், நாங்க எப்பவுமே வந்து தோல்வி ஒத்துக்குவோம்.
ஆ ஆ ஆ
நாங்க கண்ணீர் விட்டாலும் வந்து நாங்கள் அடிமைத்தனமா இருக்க மாட்டோம். எப்படிங்களா? எப்படிங்களா நடுவர் அவர்களே கேக்குறீங்களா?
சரி, அதாவது இந்த தலைப்புல முதல் மேடையில் பேசுறாங்க அப்படி எடுத்துக்கோ. இந்த தலைப்புல முதல் மேடையில் பேசுறாங்க, அதனால பேசு.
சரிங்களா? ரேவதி அம்மா வந்து எத்தனையோ பிரச்சனைகள் அந்த படத்துல வரும்.
இந்த ரேவதி அம்மா விட்டுட்டு வாங்க இங்கிட்டு, அடுத்த ஆளை பேசுங்க.
தன் காதலன் கூட அடுத்த பட்டாளத்துக்கு ஓடி போய் என்ன பண்ணுவாங்க? கல்யாணம் பண்ணிட்டு வந்துருவாரு. ஒரு முஸ்லீம் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துருவாரு. ஆனா இருந்தாலும் ஓடி போன என் மாமனை ஓடி போன என் மாமனை என் மாமன் கையில தான் நான் தாலி கட்டுவேன், என் மாமன் மட்டும் தான் நான் நினைச்சிருக்கிறேன், வேற யாரையும் நான் நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அந்த அம்மா வெயிட் பண்ணாங்க.
ஆமா.
கடைசியில அந்த ஐயனையே என்ன பண்ணாங்க, கரம் முடிச்சாங்க. அதுதான் வந்து இந்த காலத்துல அந்த அந்த காதலை கூட, கிராமத்து காதலை கூட புனிதமா புனிதமா அந்த காதலை சொன்ன அந்த கேரக்டர் வருமா உங்க காலத்துல?
இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லணும், இல்லைன்னா பஸ் காசா கொடுத்துட்டு போங்க.
அந்த காலத்து காதலை என்ன பண்ணுவாங்க?
ஆ.
அப்பா, எங்க அப்பா வேறிடத்தில் பெண் பார்த்து விட்டார்கள், அதனால் உங்களுக்கும் எனக்கும் ஒத்து வராது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க?
ஆ.
அவங்க பேரண்ட்ஸ் பார்த்து வச்சிருக்கிற முக்காவாசி நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் வந்து முதல் காதல் கல்யாணம் பண்ணி இருக்கிறாங்களா? நடுவராங்க சொல்லுங்க.
அதானே நான் என்ன எங்க ஒப்பட மாட்டேங்கிறீங்க?
எனக்கு என்ன நடுவுல இருக்கிறது உங்களுக்கு தான் நான் கேட்கணும்.
தெரியும். சரி.
அதனால வந்து அந்த காலத்துல காதலை கூட வெளிப்படையா சொல்ல சொல்ல மாட்டாங்க.
ஆ.
ஆனா இந்த காலத்து பெண்கள் வந்து காதல் தைரியமா சொல்லுவாங்க.
ஆமா.
சப்போஸ் அது ஃபெயிலியர் ஆனாலும் கூட அதை எதிர்த்து அதுல இருந்து கடந்து வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகி போயிட்டே இருப்பாங்க நடுவர்களே.
நகருங்க நகருங்க.
சரிங்களா?
இதுக்கு மேல மிரட்டிட்டு அழுதுருவாங்க. இங்க நம்ம முடிச்சுக்கிடுவோம்.
ஓகே, முடிஞ்சிருக்குங்க. எனக்கு பேச இல்ல இல்ல வரும்போது பேச பேசுறாங்க, இப்போ வேணாம் வேண்டாங்கிறாங்களே, இன்னும் நான் என்னால முடிக்கலைங்க.
முடிஞ்சிருச்சா? இன்னும் இருக்கா? ஆ. ஆ. ஆ.
அந்த காலத்துல சரிங்களா? இப்ப நான் பேசலாங்களா?
பேசுங்க பேசுங்க.
ஒரு ரெண்டு என்ன சொன்னாங்க.
இன்னும் ரெண்டு நிமிஷமா?
ஏன்னா எங்க வேலையை வந்து நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
சரி,
அதனால இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொடுங்க.
அஞ்சு
இல்லைங்க சரி, ஒரு நிமிஷம் கொடுங்க.
ஒண்ணு செய்வோம்.
சரிங்க. ம்
இந்த கூட்டம் முடிச்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டுட்டு விடிய விடிய பேசுவோம். மைக் இங்கதான் இருக்கும்.
அப்படிங்களா? சரிங்க.
ஆமா
எப்போதும் சரி, இப்போதும் சரி, சரிங்களா? தன்னம்பிக்கையை எங்களுடைய கதாபாத்திரங்கள் சொல்லிக் கொடுக்குது, துணிவு சொல்லிக் கொடுக்குது, லட்சியத்தை சொல்லிக் கொடுக்குது, விழிப்புணர்வு சொல்லிக் கொடுக்குது. ஆழ்துளை கிணற்று வந்து நிறைய பக்கம் வந்து ஆழ்துளை கிணற்று வந்து க்ளோஸ் பண்ணாம இருக்கிறாங்கன்னு சொல்லி நயன்தாரா மேடம் வந்தாங்க. நம்ம நயன்தாரா மேடம் தெரியுங்களா?
ஆமா
அறம் படத்துல நயன்தாரா மேடம் வந்து அப்படி ஒரு ஆக்ஷன் பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
அதனால இன்றைய கால கதாபாத்திரங்கள் மட்டும்தான் கௌரவம் பண்ற மாதிரி இன்றைய கால நடிகைகளை என்று சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு.